இருவர் கதை கோவலன் மாதவி. இந்த கதையில் மனித மனத்தின் வழிதவறல், அவசர ஆசை மற்றும் தவறை உணரும் தொடக்கம் மிக அழகாகவும் வலியுடனும் சொல்லப்படுகிறது. கோவலன் மாதவி உறவு தொடர்கிறது. கண்ணகியை விட்டு பிரிந்த கோவலன் நடனக் கலைஞரான மாதவியின் அழகிலும் கவர்ச்சியிலும் முழுமையாக மூழ்கிவிடுகிறார். மாதவி ஒரு கலைஞை. அவளின் இசை, நடனம், புகழ் அவை அனைத்தும் கோவலனை மயக்கத்தில் ஆழ்த்துகிறது. இங்கே கோவலன் கடமை, குடும்பம், பொறுப்பு எல்லாவற்றையும் மறந்து இன்பம் மட்டும் வாழ்க்கை என நினைக்கத் தொடங்குகிறான். சொத்துக்கள் அனைத்தும் வீணாகின்றன. கோவலன் தந்தை கொடுத்த அபாரமான செல்வம், தங்கம், நகைகள், பணம் அவை அனைத்தும் இசை, விருந்து, கலை, ஆடம்பரம் என்று ஒன்றாக ஒன்றாக கரைந்து விடுகிறது. கோவலன் கவனிக்கவில்லை. ஏனெனில் இன்பத்தில் இருக்கும் மனிதன் இழப்பை உணர்வதில்லை. அவர் செல்வம் குறைய மாதவியின் அணுகுமுறையும் மெதுவாக மாறத் தொடங்குகிறது. கோவலன் தன் தவறை உணர ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்தில் கோவலன் தனியாக நிற்கிறார். செல்வம் இல்லை, மன அமைதி இல்லை. மாதவியின் காதலும் முன்னை போல் இல்லை. அப்போதுதான் அவனுக்குள் ஒரு கேள்வி எழுகிறது. நான் என்ன இழந்தேன்? அந்த கேள்வியின் பதில் கண்ணகி. அவளின் அமைதி, அவளின் நம்பிக்கை, அவளின் உண்மையான காதல். கோவலன் உணர்கிறான். இன்பம் தற்காலிகம், உண்மையான உறவு மட்டுமே நிலையானது. இந்த கதையின் ஆழமான பாடம்: ஆசை கண்களை மறைக்கலாம், செல்வம் தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லலாம். ஆனால் தவறை உணரும் தருணமே மனிதனின் மீட்பு ஆரம்பம். அடுத்த கதையில் கோவலன் கண்ணகியை தேடி செல்லும் மனமாற்ற பயணம் தொடங்குகிறது.